ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பயிரையும் வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பயிறு போட்டிருக்கேன். அரைக்கிறதுக்கு நான் வந்து தக்காளி, பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு, வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை இது போட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். ஒரு வெங்காயமும் பூசணிக்காயை கட் பண்ணி வச்சுட்டேன். அரிசியை களைஞ்சி வச்சுக்கிட்டேன். நீங்கள் குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்ச விழுதை விட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை நீங்கள் போட்டு அதுவும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கும் அரை டம்ளர் பருப்புக்கும் 3.5 டம்ளர் தண்ணி விடுறேன். விட்டுட்டு உப்பு செக் பண்ணுறேன், காரம் செக் பண்ணுறேன். காரம் பத்தலினா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைனா சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அரிசியும் பருப்பையும் போட்டு 3 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா பாசிப்பயிறு பூசணிக்காய் சாதம் ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.